அனைவருக்கும் வணக்கம். Nee naan kadhal today episode என்னத்த கண்டிப்பாக வந்து ராகவ் இதில் தோற்று போக போகிறான்ல. ஆமாம் முரளிகிருஷ்ணா, பின்ன அவன் ஜெயிப்பான்னு நான் நினச்சிட்டு இருக்கேன், அவன்லாம் ஜெயிக்க மாட்டான், கண்டிப்பாக இதுலேயும் பெரிய லாஸ் தான் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமாக இருந்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா லாவண்யா ஆஃபீஸ்லேருந்து ராகவ் இந்த மீட்டிங்கை நான் அட்டன் பண்ணுறேன், இல்லை சரி செஞ்சிடலாம், சரி ஓகே லாவண்யா அப்படின்னு சொல்லிடுவாங்க. அப்புறம் அந்த ஆஃபீஸர் எல்லாம் வந்து ஸ்டார்ட் பண்ணலான்ற ஸ்டேஜில் அனுவும் அபி வராங்க. அதுக்கப்புறம் அபி சாப்பாடு எடுத்துட்டு வந்தோன்றாங்க. மீட்டிங்கில் போய் என்ன பேசிட்டு இருக்கா அப்படின்ட்டு லாவண்யா சொல்கிறாங்க. அப்போ வந்து எல்லாருக்கும் சாப்பாடு எடுத்துகிட்டு வந்திருக்கு, எல்லாருக்கும் சேர்த்தி தான்றாங்க. ராகவ் இருந்துட்டு அபி என்ன பண்ணிட்டு இருக்க, நான் பார்த்துக்கிறேன் சைலண்டாக இருங்கன்றாங்க. எல்லாரும் வீட்டு சாப்பாடு சாப்பிடுங்க ரொம்ப நல்லா இருக்குன்ட்டு எல்லாருக்குமே இலை போட்டு சாப்பாடு போடுறாங்க. எல்லாம் வயிறு ரொம்ப சாப்பிட்டோன்னே சரி நான் இன்னைக்கு என்ன நடந்துச்சுன்றதை சொல்கிறேன்னுவாங்க. உடனே வந்து அபி என்ன பண்ணிட்டு இருக்க, நீ ஃபஸ்ட்டுங்கிறது போன்றாங்க. இங்கே பாருங்க நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு அனு அந்த லைட் ஆஃப் பண்ணிட்டு அப்புறமா ராகவுடைய அப்பா அம்மாவோட ஃபோட்டோ வருது. அதெல்லாம் வச்சு நிறைய விஷயங்களை வந்து அபி எடுத்து சொல்கிறாங்க. அதாவது இவங்க அப்பா அம்மா ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இந்த கம்பெனியை மூவ் பண்ணாங்க. அது இல்லாத வந்து இவரும் எந்த அளவுக்கு கஷ்டப்படணுமோ அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டார். ராகவ் மேலே எந்த ஒரு தப்பு இல்லைன்ட்டு கோர்ட்ல எல்லாம் சொல்லி அந்த இடத்துல ரிப்போர்ட்டே வந்துச்சு பாருங்கன்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. அதனால் இவர் எந்த ஒரு தப்பும் பண்ணலை, எதுக்காக இவர் மேலே வந்து இப்படி ஒரு பழியை நீங்கள் போட்டிருக்கீங்க, ஆனால் நீங்கள் நினைக்கிறது எல்லாமே தப்பு, யாரோ பண்ண வேலையால் தான் இவ்வளோ பிரச்சனை நடந்துருச்சு, ஆனால் இவர் மேலே எந்த தப்பு இல்லைன்ட்டு எவ்வளவோ அபி எல்லா விஷயங்களையும் எடுத்து சொல்லி புரிய வச்சுட்டு அதுக்கப்புறம் லைட்டை வந்து ஆன் பண்ணுறாங்க. அப்போ தான் மிஸ்டர் ராகவ் நல்ல ஒரு ஒய்ஃபு, ஒரு ஹஸ்பண்டை எந்த அளவுக்கு வந்து நல்லவன் நிரூபிக்கணுமோ அந்த அளவுக்கு உங்கள் மனைவி நிரூபிச்சிருக்காங்க அப்படின்றாங்க. கேட்டோடனே ராகவ் சந்தோஷப்படுறாங்க. மறுபடியும் வந்து உங்கள் கூட கம்பெனியில் வந்து நாங்கள் ஒர்க் பண்ண நாங்கள் ஸ்டா ரெடியாக இருக்கோம் ராகவ்ன்றாங்க. இன்னும் நம்ம மேலும் மேலும் இதே மாதிரி நிறைய பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. கேட்ட ராகவுக்கு ரொம்ப தேங்க்ஸ்ன்றாங்க. உங்கள் மனைவிக்கு தான் நீங்கள் thanks பண்ணி இவ்வளோ விஷயங்களை வந்து எங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணதுக்காக அப்படின்றாங்க. அபி ரொம்ப thanks அப்படின்றாங்க. சந்தோஷமாக இருக்குது, சரி ஓகே நான் கிளம்புறேன்ட்டு போயிடுவாங்க. என்ன ராகவ் இது, சரி நான் இது பண்ணலாம்னு நினச்சேன், விடு அபியே நல்லபடியாக பண்ணிட்டான்றாங்க. அப்புறம் ராகவி உங்க வீட்டுக்கு ஒன்றா போகிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருக்க லாவண்யாவுக்கு ரொம்பவே கோவம். என்ன தான் நடக்குதுங்க, நான் ஏதாச்சும் பண்ணி ராகவோட மனசை மாற்றலான்னு பார்த்தா இந்த அபி லூசு மாதிரி வந்து ராகவோட மனசில் இடம் முடிச்சிட்டான்ட்டு ரொம்ப கோவமாக இருந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வீட்டில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து வரவேற்போடு இருக்காங்க. எல்லாம் அப்படியே பாராட்டிக்கிட்டு இருக்காங்க. Thanks பாட்டி, உனக்கு நான் தான் thanks பண்ணேன், ஏன்னா இந்த அளவுக்கு வந்து நீ ராகவ் மேலே எந்த ஒரு தப்பு இல்லைன்னு நிரூபிச்சிருக்க, உண்மையிலேயே அபி மனசுக்கு அந்த அளவுக்கு சந்தோஷமா இருக்குன்ட்டு எல்லாரும் அபியை பாராட்டிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கிற முரளிகிருஷ்ணாவுக்கு அப்படியே செம கடுப்பாகுதுச்சு. எப்படியாச்சும் வந்து உங்களோட சந்தோஷத்தை கெடுக்கலான்னு பார்த்தா இங்கே நடனா என்னென்னவோ நடந்துட்டு இருக்கு, என்னதான் நடக்குதுன்னு இங்கே ஒன்றுமே எனக்கு புரியலன்ட்டு முரளிகிருஷ்ணா கோபமாக இருக்காங்க. ஆனால் இங்கே ராகவும் சந்தோஷமா இருக்காங்க, அபியும் பயங்கர ஹாப்பியாக இருக்காங்க. அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோடில் என்ன மாதிரி ஒரு டோஸ்ட் வர போகுதுன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.